உள்ளொளி பெருக்கி வெளியொளி பெருக்குக. அதாவது உள்ளொளி அப்படிங்கிறது தான் உள் தேகம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மனசளவில் பார்த்தீங்கன்னாக்கா சப்கான்சியஸ் கான்சியஸ் ரெண்டுமே ஒரு மனுஷன் கையால் தெரிஞ்சுக்கிட்டாங்கனாக்கா உடலும் ஆரோக்கியமும் மையமும் மையாக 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 இனிமையாக இருக்கும். நோய் இல்லாமல், நொடி இல்லாமல், நொடிச்சுகள் இல்லாமல், முடிச்சுகள் இல்லாமல் வாழ்க்கையை வாழ்கிறது தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மருத்துவ பகுதியோட ஒரு மனிதனை நம்மளுடைய ஆறாவையும் பெருக்கக்கூடிய ஒரு சக்தி. அடுத்தது நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு ராஜ உறுப்புகளை இயக்கக்கூடிய விஷயங்கள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக உடம்புல உள்ள ஆறாவை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தும் மிகப்பெரிய ஒரு உயிர் சத்து பரிமாற்றம் அடைக்கிறது நம்மளுடைய ஆறா, உடம்போட ஆறா ப்ளஸ் சக்தி, சக்தி ஓட்டம், பஞ்சமா சக்தி, பஞ்சசக்தி, நவகிரகம், 9 ஓட்டம் இருக்குது நம்ம உடம்புல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒருங்கிணையும் பொழுது அங்கே பெரிய மிராக்கள் நடக்குது. அதேமாதிரி ராஜ உறுப்புகள் எல்லாமே தலையிலேருந்து கால் வரைக்கும் உச்சி முதல் பாதம் வரை எல்லாம் பலமாக நலமாக பலமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த கண்டிப்பாக. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. உள்ளொளி பெருக்கி வெளியொளி பெருக்குக. அதாவது உள்ளொளி அப்படிங்கிறது தான் உள் தேகம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மனசளவில் பார்த்தீங்கன்னாக்கா சப்கான்சியஸ் கான்சியஸ் ரெண்டுமே ஒரு மனுஷன் கையால் தெரிஞ்சுக்கிட்டாங்கனாக்கா உடலும் ஆரோக்கியமும் மையமும் மையாக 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 இனிமையாக இருக்கும். மையனா ரொம்ப லேசாக சாஃப்டாக மையமாகி கொள்ளும், இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். அப்போது ஒரு மையாகி மையமாகி மயமாகி வாழ்க்கையை வாழ்ந்தால் வாழ்க்கை இனிதே. எந்த விதமான நோய் இல்லாமல், நொடி இல்லாமல், நொடிச்சுகள் இல்லாமல், முடிச்சுகள் இல்லாமல் வாழ்க்கையை வாழ்கிறது தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மருத்துவ பகுதியோட ஒரு மனிதனை நம்மளுடைய ஆறாவையும் பெருக்கக்கூடிய ஒரு சக்தி. அடுத்தது நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு ராஜ உறுப்புகளை இயக்கக்கூடிய விஷயங்கள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெண்டே ரெண்டு எண்ணெய், ஆலிவ் ஆயில் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்கள். 100 100 கிராம் மிக்ஸ் பண்ணி நம்ம தொப்புளில் போட போகிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க நல்லெண்ணெய் போடலாம், ஹீட்டு உடம்பை குறைக்கும், வேப்பெண்ணெய் போடலாம், நல்ல விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா 5 எல்லா எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி போடலாம், அது ஒரு ப்ராசஸ். ஒன்று ஒன்று ஒரு உறுப்புகளுக்கும். இதெல்லாம் the best அப்படின்னா ரெண்டே ரெண்டு ஆயில். அதில் வந்து ஆலிவ் ஆயில் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய், இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா உடம்புல உள்ள ஆறாவை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தும். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடம்பு ஹீட் ஆகும்ல, அது இருக்காது. நமக்கு ஹீட் ஆகும்ல, நமக்கு இருக்காது. அதேமாதிரி மைண்டில் உள்ள ஸ்ட்ரெஸ்ஸை காணாக்கி விட்டுரும். இந்த 72,000 நாடியையும் அழகாக அழகாக சிம்போனி மாதிரி ஒரு இசையோட அழகாக கொண்டு வரணும். ரிதம் சொல்லுவாங்களே, டக் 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 அப்படிங்கிறது அப்படி இருக்குது, டக்கு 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 டக்குன்னு இருக்குது இல்லையா? அதுமாதிரி இந்த டக் டக் டக்குன்னு இந்த இதய துடிப்பு மாதிரி ஒரு ரிதம் கொடுக்குறோம்ல, அந்த ஒரு எல்லா உறுப்புகளுக்கும் அந்த ரிதத்தை கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 100% உடல் இயக்கம் நன்றாக இருக்கும், ராஜ உறுப்புகள் நன்றாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நல்ல ஒரு பதிவு. இந்த தொப்புள் நாடி என்பது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருக்கும் நம்ம கவனத்திலேயே வைக்கிறது கிடையாது. நம்ம தேங்காய் எண்ணெய் தனியாகவும் விடலாம், அதேமாரி ஆலிவ் ஆயில் தனியாகவும் விடலாம். ஆனால் இரண்டும் சேரும் பொழுது மிகப்பெரிய ஒரு உயிர் சத்து பரிமாற்றம் அடைக்கிறது. நம்மளுடைய ஆரா, உடம்போட ஆரா ப்ளஸ் சக்தி, சக்தி ஓட்டம், பஞ்சமா சக்தி, பஞ்சசக்தி, நவகிரகம், 9 ஓட்டம் இருக்குது நம்ம உடம்புல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒருங்கிணையும் பொழுது அங்கே பெரிய மிராக்கள் நடக்குது. 60வது நாடியாம் 60வது நாடியாம் நொடிக்குள் அடங்கும் எல்லா உயிர் ஜீவனும். உள்ளொளி பெருக்கி வெளியொளி பெருக்க. இப்போ நம்ம உள்ள பெருக்கிறோம், வெளியில் ஆறாவை பெருக்கிறோம், வாழ்க்கையில் சேர பார்க்கணும். கண்ணு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இருக்காது, முடி நன்றாக வளரும். எங்கே தொப்புள்ள நம்ம போடக்கூடிய எண்ணெய் மூலமாக எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிஸ்டம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், மொபைல் பார்த்துட்டு இருக்கோம், நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, கடன் தொல்லை, பிரச்சனைகள், இப்படி இந்த உலகத்தில் இருக்கிற நமக்கு வந்து எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு நைட்டு படுக்க போகும்பொழுது ஒரு 5 சொட்டு இல்லாட்ட 10 சொட்டு நம்ம தொப்புள்ள விட்டுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக படுத்துட்டு அதுக்கப்புறம் சில பேர் ட்ரெஸ்ஸாக எண்ணெய் ஆகிடுமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை எண்ணெய் ஆகிறது நமக்கு புரியலையா? நம்ம பழைய ட்ரெஸ் ஏதாவது போட்டு இல்லைன்னா எம்டியாக கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேர் பாடியில் நம்ம வந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி எடுக்கும் பொழுது நம்மளுடைய எல்லா ராஜ உறுப்புகளும் கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும். சில பேர் மெடிசன் எடுத்துகிட்டு இருப்பாங்க, சில பேருக்கு வியாதி இருக்கும். அப்போ மெடிக்கல் காலத்தில் நம்ம எடுக்கும்போது இதையும் சேர்த்து பண்ணும்போது சீக்கிரமாக ரெக்கவர் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிசீஸ் மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கும்பொழுது உடம்பு சூடாகும், மருந்தோட வந்து எஃபெக்டிவ் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு சைடு எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்ம தொப்புள்ள போட்டுக்கிட்டே வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா அவ்வளோ பெரிய நல்ல விஷயமாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு மெடிசன் எடுத்துகிட்டு இருப்பாங்க, சில பேர் லங்ஸுக்கு எடுத்துகிட்டு இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா கிட்னி அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ காரம் சூடு, மருந்தோட சைடு எஃபெக்ட் நிறையா இருக்குது இல்லையா? அதெல்லாம் குறைக்கணும் அப்படின்னா மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க நம்ம இந்த தொப்புள்ள இந்த தேங்காய் எண்ணெயும் ஆலிவ் ஆயிலையும் மிக்ஸ் பண்ணி எடுக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம அழகாக பேலன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹெல்த்துக்கு மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க ரொம்ப நாள் காலம் மெடிசன் இருக்காங்க, நான் இதை போட்டோம்னாக்கா அவங்க மற்ற சைடு எஃபெக்ட்லேருந்து தப்பிச்சுக்கலாம். அதேமாதிரி ராஜ உறுப்புகள் எல்லாமே தலையிலேருந்து கால் வரைக்கும் உச்சி முதல் பாதம் வரை எல்லாம் வளமாக நலமாக பலமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த கண்டிப்பாக இதெல்லாம் எனக்கு நேரம் இல்லை, நான் வந்தோடனே தூங்கிடுவேன், டயர்டாக இருக்க, கொஞ்சம் நேரம் நம்ம வாழ்க்கைக்காக நல்ல ஒரு வாழ்க்கை ஓட்டத்திற்காக நம்ம வந்து இந்த தொப்புள்ள எண்ணெய் போடுற விஷயத்தை கடைப்பிடிச்சோன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ the best. ஞாயிற்றுக்கிழமை ஒரு லெமன் எடுத்து தொப்புள்ள கையில் வச்சுட்டு நம்ம இந்த கையில் லெமன் கையில் வச்சுக்கிறோம். அப்படி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா எல்லா நெகட்டிவிட்டியும் அந்த லெமன் எடுத்துரும், நம்மளோட ஹீட் அதை எடுத்துரும். அதை கட் பண்ணி தூர போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஏன்னா தொப்புள் சுத்தம், அதாவது 60வது நாடி அப்படிம்பாங்க, 72,000 நாடியுமே இருந்து சுத்தம் பண்ணுவோம். 60வது நாடி மிராக்கிள் பாயிண்ட்டு, அதையும் சூப்பர் பண்ணுறது தான் அந்த லெமன் மேட்டர். ஸோ இந்த லெமன் வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் குளிங்க. அண்டர் திருஷ்டி ஆகாய திருஷ்டி எதுவுமே இருக்காது. ஸோ நெகட்டிவிட்டி உங்களை ரீச் பண்ணாது. ப்ளஸ் இந்த எண்ணெயை போடும் பொழுது இந்த மருத்துவ பகுதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம உடல் ஆரோக்கியத்திற்காக நம்ம ஒரு 5 நிமிஷம் நைட்டு நம்ம தொப்புள்ள எண்ணெயை போடுறதுனால அந்த ஆலிவ் ஆயில் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய், அவ்வளோதான். இதை போட்டுட்டு நீங்கள் படுத்து பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ உடம்பு கலகலன்றது நீங்கள் அடுத்த நாள் பார்க்கலாம். இப்படியே கண்டினியூட்டி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதேமாரி அந்த அதே தேங்காய் எண்ணெய் ஆலிவ் ஆயில் மிக்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, அதை பாதத்தில், கால் பாதத்தில் தடவிட்டு படுத்து பாருங்கள், இன்னும் நல்ல தூக்கம் வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க பார்த்திங்கன்னா, அவங்களுக்குலாம் அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது, கண் எரிச்சல் இருக்காது. ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் அப்படி பண்ணும்பொழுது அவங்களுக்கு ரத்த ஓட்டம் சூப்பராக இருக்கும். ஆக ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனையுமே இந்த முறையில் இருக்குது. இதை பயன்படுத்தினோம்னா நீண்ட ஆரோக்கியத்தோடு நீண்ட காலம் வாழலாம் என்பதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை நம் முன்னோர்கள் செய்து கைகண்டு நீண்ட ஆயுளோடு நீண்ட காலம் வாழ்ந்திருக்காங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில் நல்லா செழிப்பாக இருக்கணும், நம்ம குடும்பத்தை நம்ம நம்பி இருக்காங்க இல்லையா. ஸோ அப்போ நம்ம சிரிப்போடு செழிப்போடு இருக்க வேண்டும் என்றால் இந்த எண்ணெய் முறையை நம்ம நைட்டு படுக்க போகும்போது செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.